கண்ணன் தன் அவதாரத்தில் பல்வேறு லீலைகளைச் செய்தான். குழந்தையாக குறும்பு செய்தான், வீரனாக போர் புரிந்தான், அசுர சம்ஹாரம் செய்து இரட்சகனானான், தர்மத்தை நிலைநாட்டிட யுத்தத்தில் வழிகாட்டினான். இவ்வாறு அவன் செய்த அற்புதங்கள் அநேகம். கண்ணனின் லீலைகளுக்கு ஏற்ப திருமேனிகளை உருவாக்கி நம் முன்னோர்கள் கோயில்களில் வழிபாடு செய்தனர். இந்த கோகுலாஷ்டமி நாளில் அப்படி கண்ணபிரான் எழுந்தருளியிருக்கும் சில விசேஷ திருத்தலங்களையும் அங்குள்ள திருமேனிகளின் சிறப்புகளையும் இந்த கட்டுரையில் காணலாம். மன்னார்குடி ஸ்ரீ வித்யா ராஜகோபாலன். தஞ்சாவூரிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மன்னார்குடி. ஊரின் மையப்பகுதியில் பிரம்மாண்டமாக திகழ்கிறது ஸ்ரீ ராஜகோபால சுவாமி திருக்கோயில். இதனால் இங்கேயுள்ள மூலவருக்கு ஸ்ரீ வித்யா ராஜகோபாலன் என்று திருப்பெயர். இவர் ஒரு காதில் குண்டலம், மறு காதில் தோடு, இடுப்பில் கச்சம், தலையில் முண்டாசு, கையில் பொன்னாலான சாட்டை என விசேஷ கோலத்தில் அருள்கிறார். மனதில் என்ன குறையிருந்தாலும் இவரை மனதார பிரார்த்தித்துக் கொண்டால் உடனே அவற்றை நிறைவேற்றி வைத்துக் காப்பார் என்பது நம்பிக்கை. குழந்தை வரம் அருளும் சிறப்பு பிரார்த்தனை. சந்தான கோபாலன் மன்னார்குடியில் குழந்தை வடிவில் காட்சி தரும் ஸ்ரீ சந்தான கோபாலனை கைகளில் நாமே ஏந்திக் கொண்டு பிரார்த்தித்தால் கோபாலனைப் போலவே அழகும் அறிவும் நிரம்பிய பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் என்கின்றனர். கிருஷ்ணன் சந்நிதியில் வளைகாப்பு பிரார்த்தனை. கரந்தை ஸ்ரீ கிருஷ்ண சுவாமி யாதவ கண்ணன். தஞ்சாவூரில் உள்ள கரந்தை எனும் பகுதியில் கோயில் கொண்டு வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை தந்தருள்கிறார் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி யாதவ கண்ணன். தஞ்சாவூர் மற்றும் அதைச் சுற்றியுள்ள ஊர்க்காரர்களின் வழக்கம். இதனால் ஒரு குறையுமின்றி சுகப்பிரசவம் நடைபெறுவதுடன் குழந்தையும் ஆரோக்கியமாகப் பிறக்கும் என்பது இந்த பகுதி மக்களின் நம்பிக்கை இல்லை. கோபிநாத மலையும் குழலூதும் கண்ணனும். கோபிநாதமலை திண்டுக்கல் பழனி சாலையில் உள்ளது ரெட்டியார் சத்திரம். இங்கிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கோபிநாத மலை. குழலூதும் கண்ணன் இங்கே கோயில் கொண்டிருப்பதால் இறைவனின் பெயரே மலையின் பெயராகிவிட்டது. மலை கோயிலுக்குச் சென்று கோபிநாத சுவாமியை தரிசித்து அத்தி மரத்தில் தொட்டில் கட்டி பிரார்த்தித்தால் விரைவில் வீட்டில் தொட்டில் சத்தம் கேட்கும் என்பது நம்பிக்கை. குழந்தைகள் இசைத்துறையில் ஜொலிக்க சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊத்துக்காடு ஸ்ரீகாளிங்க நர்த்தனர் கோயிலை அடையலாம். காமதேனு வழிபட்டு அருள் பெற்ற தலம் இது. ஊத்துக்காடு வேங்கட சுப்பையர் போற்றிய கண்ணன் இவர். ரோகிணி நட்சத்திர நாளில் இந்த தலத்துக்கு வந்து பிரார்த்தித்தால் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். தங்கள் குழந்தைகள் இசைத்துறையில் வல்லுநராக வேண்டும் என விரும்புபவர்கள் தங்கள் குழந்தைகளுடன் வந்து ஸ்ரீகாளிங்க நர்த்தனரை பிரார்த்தித்துச் செல்ல நினைத்த காரியம் இனிதே நடந்தேறும். உற்சவரின் திருப்பாதத்துக்கு கொலுசு சார்த்தி வழிபடுவது சிறப்பு. சர்ப்பத்தின் மேல் நின்றபடி ஆடினாலும் சர்ப்பத்துக்கும் ஸ்ரீகண்ணனுக்கும் மெல்லிய நூலிழை அளவுக்கு இடைவெளியுடன் திகழ்கிற விக்கிரகத் திருமேனி வியப்பின் உச்சம். ரோகிணி நட்சத்திரத்தில் வேப்பங்கொண்ட பாளையம்.
ஒரு காலத்தில் வேணுகோபாலபுரம் என அழைக்கப்பட்ட இந்த ஊரின் சாலையோரத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீகிருஷ்ணன் கோயில். எஸ் வி ஜி புரம் என்றும் சொல்வர். திருத்தணி சோளிங்கர் வழி செல்கின்றன. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மாதம்தோறும் ரோகிணி நட்சத்திரத்தன்று இங்கு வந்து திருமஞ்சனம் செய்து பிரார்த்தித்தால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப் பெறுவர் என்கின்றனர் இந்த ஊர்க்காரர்கள். வியாபாரம் செழிக்க வெண்ணெய் சமர்ப்பணம். வேலம்பாளையம் கிருஷ்ணபெருமாள் ஈரோடு மாவட்டம் ஈரோடு சென்னிமலை சாலையில் உள்ளது மயிலாடி. இந்த ஊருக்கு அருகில் உள்ள வேலம்பாளையத்தில் கோயில் கொண்டு அனைவருக்கும் அருளையும் பொருளையும் அள்ளித் தருகிறார் ஸ்ரீகிருஷ்ண பெருமாள் சுவாமி. ஸ்ரீகிருஷ்ண பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல், பால், வெண்ணெய் ஆகியவற்றை நைவேத்தியம் செய்து வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் யாவும் விரைவில் நடந்தேறும். ஸ்ரீகிருஷ்ண பெருமாளை வணங்கிவிட்டு தொழிலைத் தொடக்கினால் வியாபாரம் சீரும் சிறப்புமாக நடைபெறும், லாபம் கொழிக்கும் என்கின்றனர் ஊர்க்காரர்கள்.